ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் அப்ளை பண்ணுற மாதிரி ஸ்கூலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ வெங்கடேஸ்வரா ஸ்கூல் நேம் கொடுத்துருக்காங்க. எங்கே இருக்குன்னா ஈரோட்டில் தான் இருக்குது. ஸோ கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, nine seven eight double nine seven five triple one சொல்லிட்டு நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா சாட்டர்டே சண்டே டுவெண்ட்டி சிக்ஸ்த் ஜான்வரியிலேருந்து அப்கமிங் சாட்டர்டே சண்டேஸில் இன்டர்வியூ நடக்குது. Passion committed teachers, excellent communication skill இருக்கணும். இங்கிலீஷ் வந்துட்டு கண்டிப்பாக வந்து இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஸ்கூல்ஸில் இங்கிலீஷ் தான் வந்து ரொம்ப மேஜராக கேட்குறாங்க. என்னென்ன போஸ்டிங் இருக்குது நோட் பண்ணிக்கோங்க. வைஸ் பிரின்சிபல் கேட்டிருக்காங்க, கோஆர்டினேட்டர் கேட்டிருக்காங்க, எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே ஓகேங்களா. கேஜி டீச்சர்ஸுமே கேட்டிருக்காங்க, Montessori trained teachers, T G T, P R T அப்படின்னு சொல்லிட்டு பிரைமரி டீச்சர்ஸ் பிஆர்டி, செகண்டரிக்கு டிஜிடி, சீனியர் செகண்டரிக்கு பிஜிடி ஓகேங்களா. So P R T, T G T, P G T, so அதை கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. யூஜி பிஜி என்ன முடிச்சிருந்தாலும் வித் பிஎடோட கேட்டிருக்காங்க. ஸோ டீச்சர்ஸ் அப்படின்னும் போது கண்டிப்பாக பிஎட் இருக்கணும். ஸோ சப்ஜெக்ட்ஸுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கிளியராக நோட் பண்ணிக்கோங்க. Tamil, English, Hindi, French, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, political science, computer science, business studies, economics, accountancy, physical education, psychology ஓகேங்களா. ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் சில போஸ்டிங்லாம் இருக்கு. ஸ்பெஷல் எஜுகேட்டர் கேட்டிருக்காங்க, ஸ்டடி கவுன்சிலர் கேட்டிருக்காங்க, கேரியர் கவுன்சிலர் கேட்டிருக்காங்க, ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் கேட்டிருக்காங்க, டிராயிங் கேட்டிருக்காங்க, இசிஏ டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, ஹாஸ்டலுக்கு ஸ்டடி டீச்சர்ஸ் கேட்டிருக்காங்க, பாய்ஸ் கேர்ள்ஸ் ஹாஸ்டலுக்கு வார்டன்மே கேட்டிருக்காங்க ஓகேங்களா. ஸ்கூல்ஸ் அப்படின்னா பிஎட் இருக்கணும் அப்படின்னா சில போஸ்டிங்க்கு பிஎட் இல்லாமலேயும் இருக்கும். ஸோ இந்த போஸ்டிங்லாம் அப்படிதான் ஓகேங்களா. இது மட்டும் இல்லாமல் ஸ்போர்ட்ஸ் கோச்சஸ் வந்து கேட்டிருக்காங்க. கிரிக்கெட்க்கு கேட்டிருக்காங்க, டேபிள் டென்னிஸ், வாலிபால், ஃபுட்பால், அதுக்கடுத்து பேட்மிண்டன், பேஸ்கெட் பால், அத்லெட்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னுமே நிறைய போஸ்டிங் இருக்குது, அதையுமே நோட் பண்ணிக்கோங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, பிஆர்ஓ கேட்டிருக்காங்க, கிளர்க் கேட்டிருக்காங்க, டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க, ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க, கேம்பஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க, மெஸ்க்கு இன்சார்ஜ் கேட்டிருக்காங்க, மெஸ் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க, ஹார்ட்வேர் இன்ஜினியர் கேட்டிருக்காங்க, லேப்க்கு அசிஸ்டண்ட்டுமே கேட்டிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு ஸ்கூலில் டீச்சிங், நான் டீச்சிங் எல்லா சப்ஜெக்ட்ஸ்க்குமே வாண்டட் இருக்குது ஓகேங்களா. Salaries the not constraint for the eligible candidate. So இவ்வளோ தான் சேலரின்னு கிடையாது. உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ்க்கு ஏற்று கண்டிப்பாக நல்ல சேலரியை பே பண்ணுவாங்க. Free boarding and lodging. So நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து போயிட்டு ஸ்டே பண்ணி தாராளமாக ஒர்க் பண்ணலாம். education ஃபார் கிட்ஸ், உங்களுடைய கிட்ஸுக்குமே வந்துட்டு education கொடுக்குறாங்க ஓகேங்களா, ஸ்கூல் பாலிசி பிரகாரம். ஸோ உங்களோட ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் மெயில் பண்ணலாம், இல்லை வாட்ஸ்அப்பில் கூட சென்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், nine seven eight double nine seven five triple one சொல்லியிருக்காங்க.
அப்படி இல்லை நீங்கள் மெயில் பண்ணுறீங்க அப்படின்னா S V I S G O B I double one at Gmail dot com இந்த மெயில் ஐடிக்கு ரெஸ்யூம் சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் கேண்டிடேட் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.